Bharathi Bhaskar அவர்கள் நாளைய கனவுகளேன்னு போராடி பேசியிருக்கிறாங்க. விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. விலங்குகளை விட ஆறு அறிவு, ஒரு அறிவு கூடுதலாக இருக்கிற ஆறறிவு படைத்தவன், அவனுக்கு மட்டும்தான் கனவுகளை காண தெரியும். இன்னைக்கு அகத்திக்கீரை போடுறாங்க, ஆடு சாப்பிடுது. நாளைக்கும் எனக்கு அகத்திக்கீரை போடுவார்கள் நம்புமா அது? இல்ல கனவு காணுமா? நாளை காலையில அவன் குர்பானி ஆக்கியிருப்பான், இல்ல பிரியாணி ஆக்கியிருப்பான், இல்லையா? விலங்குகள் வேறு, மனிதன் வேறு. அவனுக்கு நினைவுகளை அசை போடவும் தெரியும், விண்ணில் கால் பதிக்க கனவு காணவும் தெரியும் அப்படின்னு ரொம்ப நிறைவா பேசியிருக்கிறாங்க. எல்லார் சார்பாகவும் பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு பாராட்டுகள், நன்றி. நேற்றைய நினைவுகள்ல மகிழ்ச்சியே இல்லையா? யோசிச்சு பாருங்க. சின்ன பிள்ளையா இருந்தப்போ நமக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் வந்தது இல்லையா? முத முதல்ல உங்க அப்பா வாங்கி தந்த ஒரு வாட்ச், அதை கட்டிக்கிட்டு நீங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போன நினைவு மகிழ்ச்சி இல்லையா? முத முதல்ல உங்களுக்கு கிடைத்த நூற்றுக்கு நூறு கணக்குல கிடைச்ச உடனே உங்க அப்பா சொல்றாரு, ஏன் உங்க அம்மாவே சொல்றாங்க, இந்த குடும்பத்துல யாருக்குமே கணக்கு வராத அத்தனையும் மக்கு, நீ தாண்டா நூறு வாங்கியிருக்க அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு படு சந்தோஷம். இந்த பரம்பரையிலேயே அறிவாளி நான் தானே நினைச்சது இல்லையா? அப்பா பார்த்துட்டு நூத்துக்கு நூறா பரவாயில்ல போ போ, ஏன்னா அவர் நாற்பது, அதனால அவர் பாராட்ட மனம் இல்லைனாலும் ஒரு மனசுக்குள்ள மகிழ்ந்திருப்பாருன்னு நமக்கு தெரிஞ்சது இல்லையா? என்னங்க இதெல்லாம் சந்தோஷம் இருந்தது இல்லையா? சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்களை கூட்டிட்டு போய் ஒரு சுற்றுலாவுக்கு உங்க பெற்றோர் கூட்டிட்டு போய் ஊட்டியோ கொடைக்கானலோ நல்ல குளிர்ல அப்படியே நடுங்கும் போது அம்மா பக்கத்துல வந்து அந்த சேலையோட சேர்த்து அணைச்சிக்கிட்டு, குளிராதுடா என் கூட இரு, முதல்லயே சொன்னேன் உங்க அப்பா கிட்ட சொட்டர் வாங்கிட்டு வான்னு, இந்த ஆளுக்கு அவ்வளவு அறிவு ஏது, நான் தாண்டா உனக்கு சொட்டர் மாதிரி என் கூட நல்லா இறுக்கமா கட்டிக்கடானா அந்த கதகதப்புல அவன் மகிழ்ந்தானே, குளிர் போனதே, அந்த நினைவு மகிழ்ச்சி தரலையா? தருமா தரலையா?
ஒரு டீனேஜ் வந்த பிறகு கோலம் போடுற அந்த அழகை பார்க்க போன பையன் கோலத்தை தான் பார்க்க போனான். அவன் இந்த பக்கம் பார்க்க அந்நேரம் கோலம் போட்ட பொண்ணு தற்செயலா அவனை பார்க்க, ரெண்டு பேர் மனசுலயும் எந்த எண்ணமும் கிடையாது. அந்த பொண்ணு கோலத்தை ஒருத்தன் பார்க்கறானேன்னு பார்த்தது, கோலம் நல்லா இருக்கேன்னு அவன் பார்த்தான். காலம் செய்த கோலம், ரெண்டு கண்ணும் ஒன்னாயிடுச்சு. இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தின. கண்ணோடு கண்ணினை நோக்க ஒண்ணு ஒண்ணு கவ்விருச்சு. அறுபதாம் கல்யாணத்துல கூட ஒருவேளை அவரோட அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் அந்த பொண்ணையே கட்டியிருந்தான்னு வைங்க, அறுபதாம் கல்யாணத்துல கூட அவன் எதை நினைப்பான்றீங்க? ஒவ்வொரு நாளும் கோலம் போடும் போதும் முத முத உன்னை பார்த்தேன் பாரு, அதுதான் எனக்கு ஞாபகம் வருதுன்னு நினைப்பானா நினைக்க மாட்டானா? என்னங்க உங்களுக்கெல்லாம் அந்த கோலமே பார்த்தது இல்லையா? முதல் சந்திப்பு, முதல் பார்வை, முதல் முதல்ல காதலிச்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு போன கோயில் அல்லது ஒரு ரெஸ்டாரண்ட், ரெண்டு பேரும் ஒரு கோக் வாங்கி ரெண்டு ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சினது, ஒரு ஐஸ்கிரீமை மாறி மாறி சாப்பிட்டது, எல்லாத்துக்கும் மேல ஆயிரம் சண்டை போட்டாலும் அவங்க வீட்டுல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது. வெட்டி பிடுவேன் குத்தி பிடுவேன் அவங்க அப்பா தெருவெல்லாம் உருண்டு கரண்டு, அவன் எனக்கு மகனே கிடையாது, நான் சொல்ற பொண்ணைத்தான் கட்டணும், கண்டவளை இழுத்துட்டு வந்தானா காலை நறுக்கிடுவேன்னு சொன்னவர் தொலைஞ்சு போடார். அவர் சொன்னது தொலைஞ்சு போடான்னு தான் சொன்னாரு. ஆனா அதுலதான் அவனுக்கு வாழ்க்கையே வந்ததுன்னா அந்த சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? இதெல்லாம் பழைய நினைவுகள்ங்க, நேற்றைய நினைவுகள். எந்த காலத்திலேயே அந்த சந்தோஷம் இருக்கும். திருமணத்தை அன்னைக்கு அந்த அம்மாவை முதல்ல இந்த திருமாங்கல்யம் அணிவித்தது, ரெண்டு பேரும் அக்கினி வலம் வந்தது, போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தது, அந்த பொண்ணு அழகா சிரிச்சு நம்ம அசிங்கமா மூஞ்ச வச்சது, கல்யாணத்தை அன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டு போய் பொண்ணு மாப்பிள்ளைக்கு சோறு இல்லாம விட்டது, ஆயிரம் பேர் வந்தாங்களே ஒரு லட்சம் ரூபா மொய் வந்திருக்குன்னு அப்பா கணக்கு பார்க்கையில ஐம்பது அறுபதுமா அத்தனை பேரை எழுதிட்டு போய் மொத்தமே ஐம்பதாயிரம் தான் நின்னது. இதெல்லாம் நினைவுல இருக்குமா இல்லையா? இது எல்லாத்த விட ஒரு ஆபத்திலிருந்து தப்பித்தது, ஒரு நெருக்கடியிலிருந்து மீண்டது, நெருக்கடி வந்துருச்சு அதுல இருந்து மீண்டது, இதெல்லாம் நமக்கு சந்தோஷம் தானுங்க. நேற்றைய நினைவுகள் நிரந்தரமானவை, நாளைய கனவுகள் நிச்சயமற்றவைன்னு இந்த அணி சொன்னதுல என்னங்க தப்பு? என்னங்க?
இன்னும் நிறைய சொல்லலாம், ஆனா நேரம் இல்லை. மனிதனின் மனதில் அழியாமல் இருப்பவை நேற்றைய நினைவுகள் தான். அது நிரந்தரம். ஏன்னா அது திரும்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நம்ம போக முடியாது, திரும்ப டிசம்பர் நாலு அஞ்சுக்கு போக முடியாது. பாரதி மேடம் என்ன கேட்கிறாங்க, அந்த நாளை திரும்ப நினைப்பியா? என்னங்க, ஒரு ஆள் மட்டத்துக்கு தண்ணி, ஒரு ஆள் உயரத்துக்கு தண்ணி, அஞ்சு நாள் கரண்ட் கிடையாது, பால் கிடையாது. இந்த வீட்டுல இருக்கிறவன் அந்த வீட்டை பார்க்கிறான், அந்த வீட்டுல இருக்கிறவன் இந்த வீட்டை பார்க்கிறான். ஒரு நாளைக்கு பத்து தடவை ஓடுன பிள்ளைகள்லாம் ஒண்ணும் திங்காம உட்கார்ந்துருக்கு. திரும்ப யோசிச்சு பார்ப்பீங்களா அந்த நாளை? அப்ப நாம என்ன செய்யறோம்? சில நினைவுகளை மறக்க நினைக்கிறோம். இனி ஜென்மத்துக்கும் அப்படி வரக்கூடாது சாமி, எங்களை அப்படி விட்டுறாத, நீ மழையே பெய்யாட்டியும் பரவாயில்ல, பெஞ்சு கெடுக்காத அப்படின்னு நமக்குள்ள தோணுதா இல்லையா? இந்த மழையில மிகச்சிறந்த எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஏறக்குறைய இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான புத்தகங்களை கொடோன்ல இழந்தார். உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவரது வாழ்நாள் சேமிப்பு அது. இந்த புத்தக கண்காட்சியில தான் எல்லாருக்கும் சொல்லணும். நான் ஒரு விஷயம் மட்டும் இந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம சொல்லிடுறேன். நம்ம வீட்டுல எத்தனையோ அறைகள் இருக்கின்றன, ஆனால் நூலகம் மாதிரி ஒரு சின்ன மினியேச்சர் நூலகமாவது உங்க வீட்டுல நீங்க வைக்க பாருங்க. புத்தக கண்காட்சிக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு ஆகப்பெரிய செயல் என்னன்னா, ஒரு பத்து புத்தகத்தையாவது வைங்க. நீங்க எந்த சமயம் சார்ந்து இருக்கிறீர்களோ அந்த சமய புத்தகங்களை, வேதங்களை, குரான, பைபிளை, திருவாசகத்தை எதையோ ஒண்ணு வாங்கி வைங்க. அது தவிர சிறு குழந்தைகளுக்கான இலக்கியம், ஒரு பாரதியார் கவிதை, ஒரு திருக்குறள் நூல், அதுக்கான உரை நூல், சமகாலத்துல வந்திருக்கிற கவிதை புத்தகங்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் ஜெயமோகன் மாதிரி, எஸ்ரா மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. சாரு நிவேதிதா பழுப்பு நிற பக்கங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒரு மூணு நாலு தொகுதி இருக்கு. அந்த புத்தகங்களை தயவு செய்து வாங்கி வாசிங்க. எத்தனையோ பேரை பத்தி அறிமுகம் அதுல இருக்கு. வாசிக்க வாசிக்க கீழே வைக்க தோணாது பழுப்பு நிற பக்கங்கள். இதெல்லாம் வாங்கி வாசிங்க, வீட்டுல வாசிங்க. உங்க வீட்டுல பூஜை அறை இருப்பது போலவே புத்தக அறையும் இருக்க வேண்டும். அதுதான் புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் வந்ததற்கான ஒரு பலன் என்று தயவாக சொல்லிக் கொள்கிறேன். இப்ப தலைப்புக்குள்ள வந்துடலாம். இப்ப நேற்றைய நினைவுகள்ல கசப்பானவை உண்டு. பாரதி மேடம் என்னோட இதை சொன்னாங்க.
நான் கஞ்சி இல்லாம காசு இல்லாம நின்ன கதையை சொன்னாங்க. ஏங்க அங்க கத்திட்டே கிடக்காங்க? ஏன் யாராவது பேசணும்னா மேடைக்கு வாங்க ஐயா. நாங்க இல்லை, இது வியாபாரம் நடக்குதாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா, முடிச்சிருவோம். காவல்துறை இல்லாமல் நாம அமைதியா இருக்கிறதே இல்லை. அவங்க தான் எத்தனையோ கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த அது பாரதி மேடம் சொன்னது உண்மைதான். ரொம்ப கஷ்டத்துல நான் வாழ்ந்து இருக்கிறேன் சின்ன வயசுல. ஒரு தடவை கூட அந்த செமஸ்டர் ஃபீஸ் நான் அந்த நாட்களுக்குள்ள கட்டியதில்லை. நான் கல்லூரியில படித்த காலங்கள்ல ரீயூனியன் ரீயூனியன்றாங்கல்ல, நான் படிச்ச கல்லூரிக்கு நான் போயிருக்கிறேன். அப்ப அந்த பிரின்சிபல் ஆபீஸ் முன்னாடி ஒரு போர்டு, அந்த காலத்துல சாக்பீஸ்ல எழுதி போடுவாங்க. அதுல இந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டாதவர்கள் வரிசை அப்படின்னு நம்பர் போட்டு பேர் போட்டிருப்பாங்க, நம்பர் பேரு. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு செமஸ்டர்ல என் பேர் தான் முதல்ல இருக்கும். நான் இந்த கல்லூரிக்கு போகும்போது மஞ்சள் தாவணியை பார்க்க போல, மஞ்சள் சுடிதார், அந்த போர்டு இன்னும் இருக்கான்னு தான் பார்க்க போனேன். ஆனா இப்பெல்லாம் போர்டுல எழுதுறது இல்லை போல. இப்போ எவனும் கட்டளைன்னா பிரிண்ட் அடிச்சு போட்டுறாங்க, இல்லை வராதேன்னு விரட்டி விட்டுறாங்க. எங்க காலத்துல விரட்டி விட மாட்டாங்க, போர்டுல எழுதி போடுவாங்க. அந்த கவலை கண்ணீர் இன்னமும் இருக்கிறது. ச்சே, எப்படிடா இருந்தோம். அந்த நேரம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. நான் படிச்சது வணிகவியல், பிகாம். அந்த காலத்துல என்ஜினியரிங்க்கு ஈக்குவல் பிகாம். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ஏண்டா உன் பேர் அங்க இருக்கு, உங்க வீட்டுல காசு இல்லையாடா, நாங்க வேணா உனக்காக கட்டவான்னு கேட்பாங்க. இப்போ எனக்கு சரின்னு சொல்லவும் தோணாது, சொன்னா அசிங்கமா இருக்கும். காசு இல்லை ஆமான்னு சொல்லவும் தோணாது. அவங்க முன்னாடி நான் ஒரு மாதிரி முகம் வச்சிருந்தேன் பாருங்க. ஸ்ரேயாவுக்கு அப்பாவா முகத்தை வச்சதை விட அதுதான் சிறந்த நடிப்பு. என்ன சொல்றது, ஒத்துக்கவும் முடியாது, வேணான்னு சொல்ல முடியாது. இந்த கல்லூரிக்கு போகும்போது அந்த ஞாபகம் தான் வரும். இளமையில வறுமைன்றது கொடுமையானதுயா. இன்னைக்கு நான் அந்த வழியில வரும்போது, நானும் என்னோட ஓட்டுநர் வரும்போது ஒரு சின்ன பையன்கிட்ட இந்த வழியை கேட்டோம். அவன் கையில ரெண்டு பிளாஸ்க் வச்சிருந்தான். நல்ல மழை பெய்யுது, ஒவ்வொரு காரையா தட்டி அவன் கையில சின்ன சின்ன கப்பும் வச்சிருக்கான். நல்ல மழை, மழை கோட்டு போட்டிருக்கான். அவனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? இந்த மழையில டீ விற்கிறான்யா. அவனை பார்த்தோன்னே எனக்கு பதறி போயிடுச்சு. மழைக்கு ஒதுங்க கூட முடியாம ஒரு பன்னெண்டு வயசு பையன் குடும்பத்துல என்ன நெருக்கடியோ இந்த இடத்துல நின்றுக்கிட்டு வர்றவங்க எல்லாம் டீ சாப்பிட்றீங்களான்னு டீ சாப்பிட்றீங்களான்னு டீ வித்துக்கிட்டு இருந்தான். இந்த வறுமையை அவன் பின்னாடி பெரிய ஆளானா அதை நினைச்சு பார்ப்பானா சொல்லுங்க? நினைச்சு மறக்க நினைப்பான் இல்லையா?
உண்மையா இல்லையா? எனக்கு பதறிடுச்சு. அட பாவி, இந்த மழையில ஒதுங்காம படிக்கிற வயசுல டீ விற்கிறியடா, இந்த கார் ஒன்று எங்க காரையும் தட்டி கேட்டான், உங்களுக்கு டீ வேணுமான்னு சொல்லி. இப்படின்னா இளமையில் வறுமை என்பது கொடுமையானது. நாம் செய்த பிளண்டர்ஸ், நாம இளமை காலத்துல சின்ன வயசுல செய்த திருட்டுகள், செய்த சிலுமிஷன்கள், செய்த தவறுகள், கல்லூரியில மற்றவர்கள் முன்னாடி நடந்து கொண்ட விதம், எதிர்த்து பேசியது. ஏன் எல்லாத்தையும் விடுங்க, உங்க அப்பா இப்ப இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்க அப்பாவை ஒரு நாள் நீங்க தூக்கி எறிஞ்சு பேசியிருப்பீங்கல்ல, எல்லாம் ஒரு அப்பனாயா, எல்லாம் எதுக்கே பிள்ளைய பத்த ஏதோ ஒரு கோபத்துல. இப்ப அப்பா இல்லைன்னு உடனே நினைச்சு பார்த்தா அப்படி பேசி இருக்க கூடாது, மன்னிப்பு கேட்கணும்னு தோணுது, எங்க அப்பா இல்லையே என்று ஒரு கவலை வருதா வரலையா? அப்படின்னா நேற்றைய நினைவுகள் சில மகிழ்ச்சி தருகின்றன, சில ரணமாக கிடக்கிறது. கேவலமாக நமக்கே தோன்று, நான் ஒரு மனுஷனே இல்லை என்று சொல்ல தோன்றுகிறது என்றால் நேற்றைய நினைவுகள் முழுக்க மகிழ்ச்சி இல்லை என்று இவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா இல்லையா? ஒன்னே ஒண்ணுதாங்க, முடிச்சிடலாம். கனவுகள் யாரும் அபத்தமா காண்றது இல்லை. யாராவது கனவு காணுவாங்களா? அடுத்த முறை நான் இங்கு வந்தாலும் மழை பெய்யணும்னு? இல்ல வழுக்கி விழுந்தவன் நாளைக்கும் நான் வழுக்கி விழணும்னு கனவு காணுவானா? கனவுகளில் எப்போதுமே உத்வேகம் இருக்கும், எதிர்காலத்தை பற்றிய தன்னம்பிக்கை இருக்கும், சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்கும். அது எப்போதுமே பாசிட்டிவா தான் இருக்கும். ஒரு நாளும் நெகட்டிவா கனவு காண்றது இல்லை. இது எலெக்ஷன் வருஷம், எந்த கட்சியாவது தோத்து போவோம் நான் கனவு காணும்? என்னங்க அவ்வளவு பேர் நான் தான் ஜெயிப்பேன் நான் தான் ஜெயிப்பேன் தானே கனவு காணுவாங்க. ஜெயிக்கிறானோ இல்லையோ. இன்னைக்கு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டா ஜிம் நடந்தது. வருங்காலத்துல உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழில்துறையை சார்ந்தவர்களும் தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்யணும்னு அரசாங்கம் கனவு கண்டு கொண்டு வந்து அவர்களோட எம்ஓயு சைன் பண்ணுது. அப்படின்னா எதிர்காலத்தில் ஒரு ட்ரில்லியன் எக்கானமியாக தமிழகம் மாற வேண்டும் என்ற கனவு காண்பதால் தான் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டே இன்னைக்கு நடந்திருக்கு. பாத்தீங்களா இல்லையா? நம்ம இந்தியாவை பற்றி என்ன கனவு காண்கிறார்கள்? பாரத பிரதமர் என்ன சொல்றார்? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்கும் அப்படின்னு ஒரு கனவு காணுகிறார். அப்படின்னா வழி நடத்துகிறவர்கள், வாழ்கிறவர்கள், உங்க பிள்ளைகளை எப்படி வளர்ப்பீங்க? கையில தூக்கி வச்சு, டேய் நீ பிறந்தப்போ ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்ட முடியாம இருந்தண்டா அப்படியா சொல்லுவார் அப்பா? நீ டாக்டர் ஆகணும்டா, இன்ஜினியர் ஆகணும்டா, எதுவுமே ஆகாட்டியும் அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா மனுஷன் ஆகணும்டான்னு சொல்லித்தானங்க வளர்க்கிறோம்.
ஒவ்வொரு வருஷமும் தொடங்கும் போது சிவகுமார் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துகள்னு. வாழ்த்துகள் அப்படின்னு சொல்றதே நாளைய கனவு தானையா. Wish you a happy prosperous new year. அது என்னது? அது அந்த வாழ்த்து என்பதே கனவு தானே. காலில் விழும்போது தூக்கிவிட்டு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்த வாழ்த்தே ஒரு அந்த பிள்ளைகள் மனத்தில் விதைக்கிற கனவு தானே. அப்படின்னா வாழ்க வளமுடன், அதுவும் ஒரு நல்ல வார்த்தை தானே. அதனால நினைவுகள் இருந்து விட்டு போகட்டும். நினைவுகளில் முரண்கள் உண்டு, சில முட்டாள்தனங்களும் உண்டு, நாம் செய்த பாவங்களும் உண்டு, பரிகாரம் தேட முடியாத தவறுகளும் உண்டு. ஆனால் கனவுகள் எப்போதும் நம்மை உயர்த்தும். இப்போது இருக்கிறதை விட ஒருபடி மேலாக இன்னும் உயரத்து போ, இன்னும் உயரப்போ. சந்திரயானிலிருந்து ககன்யான் வரைக்கும் யோசிக்கிறோம்னா இதுதான் கனவு. நல்ல கனவுகளை விதையுங்கள், அவை மிக அதிக பலன்களை தரும். பிள்ளைகளிடம் தேவையற்ற செய்திகளை சொல்லாமல் அவர்கள் எதிர்காலத்துக்கான பாதையை காட்டுங்கள், அவர்கள் பின்பற்றி பயணிப்பார்கள். மகிழ்ச்சி தருவது எனக்கென்னவோ நேற்றைய நினைவுகளை விட நாளைய கனவுகள் தான் என்று சொல்லி, இந்த மழையிலும் இத்தனை குடைகள் சென்னையில் இருக்கிறதா என்று பார்க்கிறபடி குடையோடு வந்து கோவிலுக்கு போகிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். குடையோடு திட்டிக் கொண்டே குடும்ப விழாக்களுக்கு போகிறவர்களை பார்த்திருக்கிறேன். ஹோட்டலுக்கு போறவங்களை பார்த்திருக்கிறேன். குடையோடு புத்தக கண்காட்சிக்கு வந்த பெரும் தகைமையாளர்கள் நீங்கள் தான் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கு வாழ்த்து சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.